விருச்சிகத்துக்கு தான் அதில் கொடுத்துருந்தோம். அது உண்மையிலேயே மறக்க முடியாது, நம்ம இல்லைன்னு சொல்லிடவும் முடியாது இல்லையா? இந்த விருச்சிகத்தை பற்றி நான் பேசும்போது அடிக்கடி நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் நிறைய சோதனைகளை சந்தித்தது, நிறைய பாதிப்புகளை சந்தித்தது, அதிலிருந்து விடுபடுவதற்காக அது நிறைய போராடியது. அந்த போராட்டத்திலிருந்து வெளிவர்றதுக்காக அவர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் இந்த ஏழரை சனியை சேர்ந்து வரும்போது இந்த கொரோனா டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. இப்போ நிறைய மீண்டிருக்கிறார்கள், வெளியே வந்திருக்காங்க. நிறைய பாதிப்புலேருந்து அவங்க வந்த விஷயத்தை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒவ்வொரு நண்பர்களும் ஃபோன் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம், என்னிடம் பேசுகின்ற விஷயம், அவருடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய விஷயம் நிச்சயமாக மனதிற்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி கொடுக்கிறது. பல நேரங்களில் எத்தனையோ மக்களை சந்திக்கிறோம், எத்தனையோ மக்களோடு பேசுகிறோம், எவ்வளவோ வீடியோ போட்டிருக்கோம். அதில் என்கிட்ட ஒரு உரிமையாக பேசக்கூடியவர்களாக இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. இந்த கடந்து வந்த பாதைகளில் நிறைய இப்போ மாறி இருக்குன்னா, பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு நான் இப்போ வந்து வெளியே வந்துட்டேன், என் பிரச்சனை இது சால்வ் ஆயிடுச்சு, என்னோட கணவரோட பேசாமல் இருந்தேன், லைஃப்பில் இனிமேல் அவருக்கு நமக்கு செட் ஆகுமான்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் பேச ஆரம்பிச்சிட்டேன்னா அவர் நான் சொல்கிறத ஏற்றுக்கிட்டு இப்போ எனக்கு வந்து எல்லா விஷயமும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு, சந்தோஷமாக இருக்குண்ணா, மகிழ்ச்சிங்கண்ணா. ஏன்னா ஒரு வாழ்க்கை என்பது, பிரிவு என்பது அது சரியானதாக இருக்காது. ஒரு குடும்பத்தில் பிரிவுகள் என்பது கண்டிப்பாக சரியானதாக இருக்காது. நான் அதைத்தான் பல தடவை சொல்லிக்கிட்டே இருப்பேன், பிரிவு என்பது வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது, அவசரப்பட்டு பிரிஞ்சிடுறோமே, நல்லா இருக்கா அப்படின்னா அது வேண்டாம்னு சொல்லி விருச்சிகத்துக்கு நிறைய பேரை சொல்லி நல்லா படித்தவங்களை கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே மீண்டும் இணைய வைத்த பெருமையும் மகிழ்ச்சியும் என் மனசு நிறைஞ்சிருக்கு. அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசும்போது நான் வந்து டைவர்ஸ் பண்ணி போயிடுவோம்னு நினச்சேன்னா அது நீங்கள் சொன்ன விஷயங்கள், நீங்கள் சொன்ன வார்த்தைகள் நம்பி நான் அமைதியாக இருந்தேன். திரும்ப சேர்ந்துருவீங்கன்னு சொன்னதுனால நான் அமைதியாக இருந்தேன். இப்போ திரும்ப சேர்ந்துட்டோம், அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த ஒற்ற வார்த்தை தான் எனக்கு கிடைச்ச வெற்றியாக நான் நினைக்கிறேன். நிறைய நண்பர்கள் கூட என்னட்ட கேட்கறது உண்டு, ஏன் இந்த விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் போடுவீங்களா, மற்ற ராசிக்கு போட மாட்டீங்களா அப்படின்னு. எல்லா ராசிகளுக்குமே நான் வீடியோ போட்டாலும் என்னோடு ஒட்டி இருப்பது இந்த விருச்சிக ராசி. அவங்களுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையில் உள்ளவங்க அவங்க. பல நேரங்களில் உடன் பிறந்த சகோதரனா சகோதரியா பழகக்கூடியவங்கன்னா விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தான். நிறைய நாட்கள் அவங்களுக்கான வீடியோக்கள் அதிகமாக போட்டிருந்தாலும் அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. ஏன்னா அந்த விருச்சிக ராசியினுடைய ஆய்வுக்காகவே எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அந்த ஒரு விஷயமும் மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியை தருது. நாம் எதிர்பார்க்காதது கிடைத்தது ஒரு ராசியை ஆய்வு செய்வதற்காக. 100% அது உண்மையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அவர்கள் மீது எனக்கு இருக்கக்கூடிய பற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகத்திற்கு 5ஆம் இடம் மீனம், குலதெய்வம்னு சொல்லுவோம். 5ஆம் இடத்தை தான் குலதெய்வம், குழந்தை, பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம். அப்போ நான் மீனராசி. அந்த விருச்சிகத்திற்கான விஷயங்களை ஆய்வு செய்வதை கடவுள் என்கிட்ட கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். நான் அவர்களுக்கு சொன்ன பரிகாரம் மூலமாக அவர்கள் பலனடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கும் நான் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பல நேரங்களில் நிறைய பிரச்சனைகள் ஓடும். கடந்து போகிறதுக்காக நாம் நிறைய விஷயங்களை படிப்படியாக அதை குறைச்சிக்கிட்டே போவோம், மாற்றிக்கிட்டே போவோம் இல்லையா? இந்த விருச்சிகத்துக்கு சில நேரங்களில் நான் ரொம்ப நினைக்கிறது உண்டு. மனசளவில் நான் எந்த பாவமும் பண்ணலை, யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் படுத்தலை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க